நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று பார்த்திங்க அப்படின்னா mothersday. மதர்ஸ் டேயில் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா அம்மாவுக்கும் நமக்கும் உள்ள அதாவது அந்த பாசம், அன்பு இதெல்லாம் ஒவ்வொன்றா வந்து வெளிப்படுத்துகிற அந்த ஒரு நாள். அந்த வருடத்தின் அந்த ஒரு நாளை வந்து நம்ம அம்மாவை பற்றி, அதாவது வருடத்தின் அனைத்து நாட்களும் வந்து அம்மாவை கொண்டாட வேண்டிய நாள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டே எடுத்து அதை வந்து க்ளோரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு நாள். ஸோ நேற்று தாவே கழகத்தினுடைய தலைவராகிய திரு vijay அவர்கள், அதாவது தமிழ்நாடு சக்ஸஸ் கிளப்பினுடைய தலைவராகிய vijay அவர்கள் வந்து அதை சம்மந்தப்பட்ட, அதாவது அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தார். அன்னையர் தின வாழ்த்துக்களை யார் வேணாலும் தெரிவிக்கலாம், உங்களுக்கு அதை தெரிவிக்கிறதுக்கான அது அடிப்படை உரிமை கூட கிடையாது, அதற்கான அருகதையே கிடையாது அப்படின்ற மாதிரி நேற்று நிறைய கமெண்ட்டுகள் பறந்தது. என்னென்னா ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு போலியாக ஒரு கபட நாடகம் ஆடுறாருன்றது வெட்ட வெளிச்சமாக நேற்று தெரிஞ்சிருச்சு. அதாவது இதற்கு முன்னாடி எப்படியோ அது நமக்கு தெரியாது, நேற்று அரசியலுக்காக மட்டுமே இதை செய்கிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஆக்டர் விஜயா அப்படின்னு ஆக்டர் விஜயா இருக்கும் பொழுது அவர் அம்மாவை பற்றி பெருசாக எங்கேயோ எழுதுனதோ போட்டதோ கிடையாது. அப்போ ஆக்டர் விஜயா இருக்கும் பொழுது அவர் அன்னையர் தினம் வந்து அவருக்கு பெருசு இல்லையா, இப்போ தான் அவருக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள்லாம் சொல்லணும் தோணுதான்ற மாதிரியான ஒரு கேள்விகள் ஒரு சைடில் ஒரு கேள்விகள் வந்து சரி, நேற்று அவர் அன்னையர் தின வாழ்த்து தெரிவித்தார், அவர் எப்படி அவருடைய அன்னையை, அதாவது அவருடைய அம்மா சோபா சந்திரசேகர் எப்படி நடத்தியிருக்காரு, எப்படி நடத்துகிறாருன்றதை கொஞ்சம் பின்னாடி போய் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய குளறுபடிகள் இருக்குது, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏறக்குறைய அவங்களுடைய சஷ்டியப்த பூர்த்தி, அதாவது அவங்க எண்பதுக்கு எண்பது கொண்டாடினாங்க. எண்பதுக்கு எண்பது கொண்டாடும் பொழுது அவங்க தனியாக போய், அதாவது த தம் பெத்த மகன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி உலகம் உலகம் தெரிந்த, அதாவது உலகத்தில் உள்ள தமிழர்கள் அறிந்த ஒரு நடிகராக இருக்கார். ஸோ அப்படிங்கும் பொழுது அந்த நடிகர் தன்னுடைய அப்பா அம்மாவனுடைய சஷ்டியப்த பூர்த்தி, அதாவது பத்து பைசா இருபது பைசான்னு கொஞ்சமாக சேர்த்து வச்சு மாத தினக்கூலிக்கும் மாத கூலிக்கும் இருக்கிறவனே அவன் அப்பா அம்மாவுக்கு இப்படி ஒரு ச ஒரு விழா நடக்கும் பொழுது அவன் கூட இருப்பான். இவர் பார்த்திங்க அப்படின்னா கோடான கோடி சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு சஷ்டியப்த பூர்த்தி நடக்கும் பொழுது இவர் கூட இல்லை. அவங்க அப்பாவினுடைய ஒரு பிறந்த நாளை ரயில்வே ஸ்டேஷனில் எங்கேயோ கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க, அப்பவும் இவர் இல்லை. அதாவது சரி இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், அப்பா அம்மாவை இவர் வந்து கூட கைட் பண்ணல, கூட அதாவது இருக்கலை, கூட அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்றதெல்லாம் இருக்கட்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் அப்பா அம்மா மேலே கேஸ் போட்ட முதல் நடிகர், எனக்கு தெரிய தமிழ் சினிமாவில் அப்பா அம்மா மேலே கேஸ் போட்ட நடிகர் அப்படின்னா அது திரு vijay அவர்கள் தான். அதில் குறிப்பாக அம்மா என்ன அம்மா அன்னையர் தினம்ன்றதுனால அண்ண அம்மா மேலே கேஸ் போட்ட முதல் நடிகர் அப்படின்னா அது vijay அவர்கள் தான். எப்படி ஒரு மனிதனால் கேஸும் போட்டு தான் பெத்த அம்மா மேலே, நீங்களும் நானும் பண்ணுவோம் பண்ண மாட்டோம், ஆனால் தன் பெத்த அம்மா மேலே கேஸும் போட்டு அதே அம்மாவுக்கு வாழ்த்து எப்படி தெரிவிக்க முடியும்? எப்படி அது வந்து கனெக்ட் ஆகுது? எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ என் அம்மா எனக்கு பிடிக்குது அப்படின்னா எந்த ஆங்கிள்லேருந்து எனக்கு எங்கள் அம்மா மேலே கேஸ் போட்டு ஒரு போலீஸ் ப்ரொசீடிங்ஸ், ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்னால் கொண்டு போக முடியும்? முடியாது, அது வாய்ப்பே இல்லை. ஸோ இது வந்து ஒரு முற்றிலுமான ஒரு கபட நாடகம், ஒரு கள்ள நடிப்பு தான். இதில் வேறு எந்த வார்த்தையுமே இதை சொல்கிறதுக்கு இல்லை. அப்படியான ஒரு விஷயத்தை திரு விஜய் அவர்கள் வந்து பண்ணிவிட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அன்னையர் வாழ்த்து தெரிவிக்கும் பொழுது எல்லாரும் ஏச தான் செய்வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அனைத்து கட்சிகளும், குறிப்பாக சொல்லப்போனால் பெண்கள் கீழே இருக்கிற கமெண்ட் ஃபுல்லாக பாதிக்கு மேலே பெண்கள் தான், நீங்கள் இப்படி செஞ்சிருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பெண்களுக்கு தெரியாது, விஜய் ரசிகர்களுக்கு இது தெரியாது. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் டான்ஸ் ஆடுவார், விஜய் க்யூட்டாக பண்ணுவார் அப்படின்னு அவங்களுக்கு அதான் தெரியும். வேறு அவங்களுக்கு விஜயுடைய உடைய வரலாறு தெரியாது. அப்போ நேற்று நம்ம அந்த வரலாறுலாம் தோண்டி எடுக்கும் பொழுது அவங்க இதை பார்த்துட்டு உங்கள்கிட்டேருந்து இதை எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணல விஜய் சார், இப்படி நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி அவங்களே மனம் நொந்து கும்பிட்றாங்க. ஸோ அப்படின்றதெல்லாம் நேற்று நம்ம பார்க்குறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்க வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே போக்கிரி படத்திலிருந்தே கொரட்டூரில் இவருக்குன்னு ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து நீங்கள் ஒரு கோயில் கட்டி கொடு விஜய், கோயில் கட்டி கொடு விஜய் அப்படின்னு சொல்லி சோபா சந்திரசேகர் கேட்டிருக்காங்க. என்னன்னா சாய்பாபா கோயில் எனக்கு ஒன்று கட்டி கொடுன்னு கேட்டிருக்காங்க. இத்தனை வருடங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடங்கள் நெருங்கி ஆகுது. இப்போ வரைக்கும் கட்டி கொடுக்காம அரசியல் வர்றேன்னு அறிவிச்சதுக்கப்புறம் இப்போ கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. ஏன் நான் எனக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அம்மா கேட்ட அந்த ஒரு நிபந்தனை, அந்த ஒரு கோரிக்கை உங்களால் செய்ய முடியலையா? இப்போ அரசியலுக்கு வந்த உடனே உடனே எதுக்கு கோயில் கட்டணும், நீங்கள் போய் கோயில் கட்டி கொடுக்குறீங்க? இது எல்லாமே நடிப்பாது. நான் என்ன கேட்குறேன்னா, அம்மாவுக்கு இப்போ கோயில் கட்டி கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் எதுக்கு அம்மா மேலே கேஸ் போடுறீங்க? அம்மா சொல்கிற எல்லாத்தையுமே செய்யணும், அந்த கடமை உங்களுக்கு இருக்குன்ற அந்த கடமை உணர்ச்சி, அந்த பாசம் இருக்கிற நீங்கள் எப்படி அம்மா மேலே கேஸ் போட போனீங்க? இதுதான் ஒரு குளறுபடியாக இருக்குது. இது எந்த ஈக்குவேஷனும் செட் ஆகாது. ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல மகன் ஒரு அம்மாவை எதிர அம்மாவை கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தணும்னு நினைப்பானா? நினைக்கவே மாட்டான். ஒரு சாமானியன் நினைக்க மாட்டான். அப்படிங்கும்பொழுது இவ்வளோ பெரிய இடத்துல இருந்துட்டு நீங்கள் இன்னும் சொல்லப்போனால், இப்போ எங்களெல்லாம் எங்கள் அப்பா அம்மா பெற்று அதாவது வளர்த்தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பன் பன்னெண்டு வரைக்கும் படிக்க வச்சுட்டோ இல்லை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சுட்டோ நீங்கள் ஏதாவது பண்ணிக்க வேணாம்னு அனுப்பிடுவானா? உங்கள் அப்பா அம்மா அப்படி கிடையாது. உங்களுடைய முதல் பத்து படங்கள்லையும் ஏறக்குறைய உங்களுக்கான ப்ரொடக்ஷன், உங்களுக்கான கதை வசனம் எழுதுனது, உங்களுக்கான டைரக்ஷன் பண்ணது எல்லாமே உங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. அதுதான் உண்மை. உங்களை வளர்ப்பதற்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்படியான ஒரு நிலைமையில அவங்க தத்தளிக்கும் பொழுது நீங்கள் அவங்கள விட்டுட்டு வந்துட்டீங்க. இடையில கூட ஒரு ஒரு படம், என்ன என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் கேப் மாதிரின்னு நினைக்கிறேன், கேப் மாதிரின்ற ஒரு படம் வந்து இவர் டைரக்ட் பண்ணார். யார்? எஸ்ஐசி அவர் டைரக்ட் பண்ணார். அதில் வந்து ஒரு ஏதோ ஐம்பதாயிரம் இந்த சொச்சங்கள், ஆயிரம் சொச்சங்களில் கடன் இருந்தது அவருக்கு. அந்த ஆயிரம் சொச்சங்கள் கடன் இருந்ததை எஸ்ஐசியால் திருப்பி கொடுக்க முடியாதனால எஸ்ஐசியோட ஆஃபீஸுக்கு வந்து சோஃபா, டேபிள் போன்ற பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ கூட விஜய் ரெஸ்கியூக்கு வரல. ஒரு ஆயிரம் சொச்சங்கள் இல்லாத விஜய் அவர்கள் அவங்க அப்பா அம்மாவை, அதாவது ஆயிரம் சொச்சம் இல்லாதவராக விஜய், அப்படியானவர் அவங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறாரு, அவங்க அம்மாவுக்கு அன்னைய தின வாழ்த்துக்கள் சொல்கிறான்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியுன்றதே தெரியல. இது வந்து முற்றிலும் வந்து ஒரு க கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு விஷயத்தினாலே வந்து விஜய் வந்து நம்ம அவ அவமதிக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அவரே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயினுடைய அம்மாவினுடைய அன்புன்றது ஒரு நாடகம், அவ்வளவுதான். இப்போ அதாவது எத்தனையோ வருடங்கள் கழித்து அவங்க அப்பா அம்மா கூட பேசாமல் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இடையில அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவரும் அப்பவும் கூட புஷி ஆனந்தை கூப்பிட்டு தான் போகிறார். புஷி ஆனந்த்ன்றவர் எஸ்ஐசி அவர்கள் வெறுக்கிறார். இருந்தாலும் அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு புஷி ஆனந்த் தான் முக்கியம்னு புஷி ஆனந்தை கூப்பிட்டுட்டு போகிறாரு. அவ்வளவுதான் விஜயினுடைய தாய் தந்தையர் பாசமாக இருக்குது. இதனால் நேற்று மிகப்பெரிய ட்ரோல் கண்டென்ட், ஏற்கனவே ரொம்ப வருஷமாகவே ட்ரோல் கண்டென்ட்டாக இருக்கிறார் விஜய். நேற்றும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி ட்ரோல் போட்டு ட்ரோல் பண்ணிவிட்டு இப்படி தான் இருந்தாங்க நேற்று விஜயை. ஸோ இதெல்லாம் ஒரு சைடில் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நான் கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். நானே அதை நினச்சி நினச்சி அப்பப்போ கும்பிடுவேன், மனம் கும்பிடுவேன்னு வைங்களேன். அது என்னென்னா விஜய் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பனையூரில் அவருடைய பிரம்மாண்டமான வீடு. அந்த வீடே யாருக்கும் தெரியாது. ஆனால் பிரம்மாண்டமான வீடுன்னு மட்டும் தெரியும்னா வாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் உள்ளே வரக்கூடாது, அது ரசிகர்களே ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு நடிகர் அப்படின்னா அது விஜய் தான் சொல்லலாம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா உள்ளேருந்து கல் எறிஞ்சால் அவர் வீட்டு வாசல் ஹாலில் உள்ளே போய் விழுந்துரும். அந்த அளவுக்கு அவருடைய வீடு ஆக்சசிபிள், ரசிகர்களுக்கும் அனைவருக்கும் ஆக்சசிபிள். விஜய் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா உள்ள வாலே வந்து ஒரு இருபது அடி இருக்கும், அதாவது கேட்டே ஒரு இருபது அடி இருக்கும். பாரு பார்க்க முடியாது, வைக்க முடியாது. சேஃபாக அவர் வந்து செக்யூர்டாக எப்பவும் இருக்குன்னு நினைப்பார். அவர் சுற்றி ஆளுங்க வந்தாலே ஒரு மாதிரி கூனி குறுகி போயிடுவார், பயப்படுவார். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அதெல்லாம் பார்த்தது தான். அந்த வீடு கட்டும் பொழுது எனக்கு தெரிந்த ஒரு நண்பர்கள் வந்து எல்லாம் விஜய் ஃபேன்ஸு. அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொறுப்பில் இருக்காங்க. அவங்க பார்த்திங்க அப்படின்னா ஆரணி மாவட்டம், திருவள்ளூர் சாரி திருவாரூர் மாவட்டம் இங்கே இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த திருவாரூர் மாவட்டம் அங்கேருந்து தான் வரும்போது சரி வாங்க விஜய் வீட்டுக்கு போவோம், விஜய் வீடு ஏதோ கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக அங்கே போகிறோம். நாங்கள் போகிற நேரம் அங்கே விஜயும் சோபா அவர்களும் இருக்கிறாங்க. இது விஜய் அவர்கள் அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ என்னோடய நண்பர்கள்லாம் வந்து விஜய் அவர்களை சந்தித்து கை கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்தது. அப்போ காரை விட்டு விஜய் அவர்கள் இறங்குறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, விஜய்மா வெளியில் ரொம்ப நேரம் நிற்காத, வெயிலில் நிற்காத, ஏன் நிற்கிற அப்படின்ற மாதிரி. அவர் அவர் கட்டின வீடை வந்து பார்வையிடுறதுக்காக டக்குன்னு இறங்குறாரு. அந்த அம்மாவுடைய பாசம் எவ்வளவு பரிசுத்தமானது, எவ்வளவு வெளிப்படைத்தன்மையானதுன்னா இறங்க தான் செய்கிறாரு. வெயிலாக இருக்குமா, ஏன் இறங்குற, இறங்காத, கருத்துல போகிற, அதாவது கருத்துல போகிறேன்னு சொல்ல இறங்காதமா ரொம்ப வெயிலாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வெயிலில் மகன் நிற்கக்கூடாதுன்னு நினச்சி சொல்கிறாங்க. அதை நான் என் காதால் கேட்டேங்க, பொய் சொல்லலை, என் காதால் கேட்டேன். அப்படியான ஒரு சம்பவம் நடந்தது. உண்மை என்ன தெரியுமா? அந்த வீடை கட்டினதுக்கப்புறம் அந்த அம்மா அந்த வீட்டுக்குள்ளே போகலை. அதான் உண்மை. இதுதான் விஜய். இதுதான் நான் எப்போவாது அந்த அம்மா அந்த அந்த அம்மாவுடைய ஒரு காரோ எஸ்ஏசியோ எஸ்ஏசியினுடைய மனைவி அந்த வீட்டுக்குள்ளே போனாங்க வச்சாங்க, அவங்க உள்ளே இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒரு நியூஸ் வராதான் இன்றைக்கி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வரல. அந்த வீடை கட்டுறதை பார்க்க போன விஜயே வந்து வெயிலில் நிற்கக்கூடாதுன்னு நினச்ச அம்மா இங்கே அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த அம்மாவை கிரக பிரவேசத்துக்கு எதுக்குமே அந்த வீட்டுக்கு கூட்டு போகாத விஜய் இங்கே இருக்கார். இதுதான் விஜய் வந்து வெறுக்கிறதுக்கான காரணம். சும்மா காரணம் இல்லாமல் முட்டாள்தனமாக வெறுக்கிறதுக்கு நமக்கு என்ன இதாக இல்லை, மூளையா இல்லை. பட் புரி பு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா விஜயினுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் எந்த வகையிலும் வந்து நம்மளால் விரும்பவே முடியல. அப்படியானவராக மாறிட்டார். நான் அப்படி இல்லை அவர், அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ நேற்று நடந்த இந்த ஒரு சின்ன சம்பவம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு அதாவது ஹையஸ்ட்டு ட்ரோல்டு சவுத் இந்தியன் ஆக்டர்னா எனக்கு தெரிய பாலையாவை சொல்லுவாங்க. பாலையா வந்து அவருடைய படங்களினால், அதாவது அவர் இது இந்த ட்ரெயினை பின்னாடி போட ஓட வைக்கிறது, கத்தியை ஒரு மாதிரி பிடிச்சி இது பண்ணுறது, காரை தூக்குறது, வேனை தூக்குறது, ட்ரெயினை நகர்த்துறது, அப்படி இப்படின்னு நிறைய பண்ணுறாரு. அதனால் மோஸ்ட் ட்ரோல்டு ஆக்டர்ன்றது பாலையாவை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிய most trolled South Indian actor from Tamil Nadu அப்படின்னா விஜய் அவர்கள் தான். அது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பொலிட்டிக்கல் அரேனாலையும், அதாவது அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. வந்து ஏறக்குறைய மூன்று நான்கு மாதங்கள் நெருங்குது. ஆனால் ஒன்றுமே செய்யலை, செயல்படாத ஒரு அரசியல் கட்சியாக ஒரு நான்கு மாதங்கள் வந்து ஒரு நடிகனுடைய கட்சி இருந்ததே இல்லை. அது வந்து முதல் க நடிகனாக வந்து அதில் வந்து விஜய் தான் வந்து அந்த இடத்தையும் பிடிக்கிறாரு. ஸோ அப்படியான ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்காரு விஜய் அவர்கள். மோஸ்ட் ட்ரோல்டு பொலிட்டீஷியனாக மாறுறதுக்கும் எல்லா தகுதியும் விஜய்க்கு வந்துருச்சோ அப்படின்னு தான் தெரியுது. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஒன்றாம் தேதி மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள். அந்த அவர் அவருடைய பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். தெரி தெரிவித்து கீழே என்ன எழுதுறாரு, தாவே கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அப்படின்னு அவர் எழுதுகிறார். ஆனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ், அதாவது ஒவ்வொருவரும் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் தெரிவிக்கிறாரு. எல்லாருக்கும் பெரிய பெரிய மனிதர்கள் அனைவருக்கும் ரெஸ்பான்ஸ் தெரிவித்த அவர் விஜய்க்கு ரெஸ்பான்ஸே தெரிவிக்கல. விஜயை சொல்லப்போனால் அது கலோக்கியல் டேர்ம்ஸில் சொன்னோம்னா ஒரு ஆளாகவே மதிக்கலை, அதுதான் உண்மை. என்னென்னா சரி அது அப்படி மதிக்கலை அப்படின்னா அது அமைதியாவது விடணும்ல. உடனே பார்த்தீங்க அப்படின்னா விஜயனுடைய ரசிகர்கள் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 அடிப்படை புரிதல் அறிவு எதுவுமே இல்லாதவங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், அதுக்கு பல தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏய் ஸ்டாலின் நீ வந்து எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டியா, எங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டியா, எங்களை பார்த்து பயந்துட்டியா, நீ அவ்வளோதான், உங்களை விட மாட்டோம், உங்கள் ஆட்சியை நாங்கள் கவுத்துருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் எங்கள் அண்ணன் தான், எங்கள் அண்ணன் தான் சிஎம் ஆச்சா புச்சான்னு அவனுங்க கிடந்து அதுக்கு ஒரு டேக், எதை எடுத்தாலும் டேக் போடுவானுங்க. ஒரு பெண்ணை திட்டணும்னா டேக் போடுவானுங்க, ஒரு ஏதாவது ஒரு கொச்சையாக பேசி டேக் போடுவானுங்க, அஜித்தை திட்டுறது டேக் போடுவானுங்க. இப்படி டேக் போட்டே அந்த பழக்கத்திலே இருந்தவனுங்க சிஎம் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து டேக் போடுறானுங்க. டேக் போட்டு அப்படியே கொண்டு போகிறானுங்க. அது வந்து ஏறக்குறைய என்ன என்ன சொல்கிறது, ஒரு வெறுப்பை தான் உண்டாக்குச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து சிஎம், அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருக்கார், விஜய் எங்கே இருக்கிறார், அவருக்கும் இவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் இன்றைக்கி ஒரு கட்சி, ஒரு லெட்டர் பேட் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனால் நீங்கள் திமுக கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருட வருடங்களாக, இன்னும் சொல்லப்போனால் எழுபது வருடங்களாக ஒரு வரலாறு கொண்ட திமுகவினுடைய தலைவருக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லி அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது எந்த வகையில் நியாயம்? நியாயமே கிடையாது. நீங்கள் பண்ணது வந்து ஒரு நூற்றுல ஒருத்தர், அவர் அப்படி இல்லை, அவர் தான் வந்து தமிழ்நாட்டின் முதன்மையானவர், அவர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் தெரிவிக்கல அப்படின்னு ஆச்சா புச்சான்னு குதிச்சானுங்க. அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஸ்டாலின் அவர்கள் விஜய் ஒரு ஆளாகவே மதிக்கல. விஜய் வந்து பெருசாக மதித்து விஜய் அப்படின்ற பேரில் ஒரு ரெஸ்பான்ஸ், அதாவது ஒரு ரிப்ளை ட்வீட்டோ ஒரு ரிப்ளை ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு அறிக்கையோ எதுவுமே விடலை. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க விஜய். விஜய் வந்து இன்னும் யாரும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஏற்றுக்கலை, அவரை வந்து அக்னாலஜே பண்ணலை, சும்மா அவர் ஒரு பேருக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் சந்தோஷப்படுறதுக்காக அவருடைய அந்த பதவி ஆசையை அந்த தேர்ஸ்ட்டை வந்து குவென்ச் பண்ணுறதுக்காண்டி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, அதுதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா நேற்று திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாள். நேற்று அவருடைய பிறந்த நாளுக்கு அனைவரும் வாழ்த்து, ஏறக்குறைய வாழ்த்து தெரிவிக்காத என்ன பெரும் முதலைகளே, ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதிகளே, பெரிய பெரிய தலைவர்களே இல்லைன்ற அளவுக்கு அனைவரும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. விஜய் அவர்களும் வாழ்த்து தெரிவிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர், அது போக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு போட்டு தலைவர் போட்டு தாவே கழக தலைவர் விஜய், அதாவது த தமிழக வெற்றி கழகத்தின் அது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராகிய விஜய் ஆகிய நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு போடுறாரு. எடப்பாடி அவர்கள் வந்து அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டார். சரி, ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரே பரவாயில்லையே, எடப்பாடி அக்னாலேஜ் பண்ணிட்டாரே அப்படின்னு பார்த்தா எடப்பாடி ஒரு அறிக்கையில் மேலும் அனைத்து கட்சி தலைவர்களும் மற்றும் நடிகர் விஜய் அவர்களும் போட்டு முடிச்சிட்டாரு. இதுக்கு அவர் போடாமே இருந்துக்கலான்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதாவது விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவராக உங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் விஜய் நீங்கள் கட்சி தலைவராக ஏற்றுக்காம ஒரு வரியை போடுறாரு. என்னன்னா, அனைவருக்கும் நன்றி, எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி, அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நன்றி மற்றும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் நன்றின்னு ரொம்ப கேவலமாயிருச்சு. இதுக்கு அவர் வாழ்த்து சொல்லாமே இருந்திருக்கலாம். விஜய் வந்து இன்னும் நடிகர் விஜயா தான் அவர் பார்க்குறாருன்னு ஒரு மாண்பின் காரணமாக வேற வழியில் போட்டாங்கன்னு சரி போட போறியா என்னன்னு போடு, நடிகர் விஜய்னு போடு, அவருக்கெல்லாம் அவ்வளோதான் மரியாதை அப்படின்ற மாதிரி ரொம்ப லெஃப்ட் லெக்கில் டீல் பண்ண மாதிரி, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி இந்த என்ன இந்த வடிவேலு புல்லட் பாண்டி வந்துக்கிட்டு இருக்கேன் என்னடா அப்படின்ற மாதிரி மீச்சு மீச்சிட்டு போவான் அந்த லெஃப்ட்டில் அந்த மாடை, அந்த மாதிரி மீச்சிட்டு போன மாதிரி டக்குன்னு லெஃப்ட்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டாப்புல. நேற்று விஜய் ரசிகர்கள்லாம் நேற்று மறுபடியும் கொந்தளிச்சு கதறி இன்னைக்கு ஃபுல்லாக, அதாவது நேற்று பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, இன்றைக்கி வந்து எடப்பாடி அவர்கள் அந்த ரெஸ்ப அந்த அந்த ரிப்ளை பண்ணிருக்காரு. இன்றைக்கி டேக் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே ஃபுல்லாக டேக் தான் ஓட்டுவாங்க. அவனுக்கு நிலமை ரொம்ப பாவமாக இருக்குது. விஜய் அவர்களை வந்து இன்னும் ஒரு நடிகனாகவே ப பல பேர் அங்கீகாரம் பண்ணலை. ஏன்னா அதுவே வந்து ஃபேக்கு, பல இன்னும் என்ன சொல்கிறது, ஏமாற்றி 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 அவர் தான் நம்பர் ஒன்று, லைக்ஸ் நாங்கள் அதிகம், வியூஸ் அதிகம்னு ஏமாற்றி ஏமாற்றி தான் வெட்டி ஓட்ட வச்சுருக்காங்க. இந்த பழசு அவர் ஓடின படம் அந்த கில்லி இந்த மாதிரியான படத்தை தூக்கி காமிச்சு பாருங்கள் எப்படி ஓடுது ஓடுதுன்னு ஓடின படம் ஒரு நாலு படத்தை காமிச்சு காமிச்சு தான் அவர் வந்து பெரிய ஆளாக்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் நடிகனாகவே யாரும் ஏற்றுக்காத சமயத்தில் ஒரு அரசியல்வாதி ஆனதுக்கப்புறமும் இன்னும் அவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றது வந்து உண்மைதான். அதை வந்து ரெண்டு மிகப்பெரிய கட்சி தலைவர்களும் முன்னாள் சிஎம்களும் இன்னாள் சிஎம் எல்லாரும் உறுதி பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது விஜயனுடைய ரசிகர்கள் மூஞ்சில் ஈ ஆடலை. நேற்றுலேருந்து சொல்லப்போனால் இன்னையிலேருந்து சுத்தமாக செத்த போன மாதிரி கிடக்கிறானுங்க, பாவமாக இருந்தது. இது வந்து நம்ம முதலே சொன்னோம். ஏன்னா ஒரு அரசியல் க தலைமைக்கான ஒரு அரசியல் கட்சியை நடத்துவதற்கு நடத்துவதற்கு என்ன பேஸ், என்ன அச்சாரம் அப்படின்னா கொள்கை. இப்போ எந்த கொள்கையை எடுத்திருக்காரு? கொள்கை இல்லாமல் கட்சி ஆரம்பிச்சு உட்காந்தா உன்னை எப்படி ஏற்றுக்குவாங்க? இப்போ நானும் கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்களும் கட்சி ஆரம்பிக்கலாம். கொள்கையின் அடிப்படையில் உருவாகணும். திமுக உருவானதுக்கு திராவிட கொள்கை, அண்ணா திமுக அண்ணாவிடமிருந்து பிரிஞ்ச அண்ணா சொ கூறிய திராவிட கல திராவிட கோட்பாடுகள் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி ஒவ்வொரு கட்சிகள் உருவானதுக்கு ஒரு காரணங்கள் இருக்குது. காங்கிரஸ் இலங்கை, அதாவது சாரி ஆங்கிலேயர்கிட்டேருந்து நம்மளை வந்து என்ன சொல்கிறது விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் உருவான கட்சி. பாஜக இந்துக்களுக்கான, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் கட்சி உருவாச்சு. உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? சும்மா ஒரு லெட்டர் பேடில் நான் அறிக்கைன்னு வந்து நானும் இந்த கட்சி பேருன்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா கட்சின்னு எத்தனை பேர் ஏற்றுக்குவான்? அதான் ஏற்றுக்கவே இல்லை. அதுதான் இன்றைக்கி மறுபடியும் பொலிட்டிக்கல் அரேனாலையும், அதாவது அரசியல் களத்திலையும் ஒரு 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 ஜோக்கராக ஒரு ஒரு மோஸ்ட் ட்ரோல்டு கண்டென்ட்டாக மாறுவதற்கான எல்லா அறிகுறியும் திரு விஜயிடம் இருப்பதாக அனைவரும் சொல்ல ஆரம்பித்து விட்டனர். நேற்று அவருடைய ஃபேன்ஸே பார்த்திங்க அப்படின்னா கீழே போய் எதுக்கு உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, எடப்பாடிக்கெலாம் நீங்கள் எதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்கன்னு ஏறக்குறைய அழாத குறையில நேற்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு புறம் இருக்க, surya அவர்கள், அதாவது நடிப்பின் நாயகன் surya அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா அவருடைய மன்ற கட்டமைப்பு வந்து ஏறக்குறைய இரநூறு மடங்கு வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, ஊராட்சி, பேரூராட்சி பேரூராட்சி நகராட்சி, இன்னும் சொல்லப்போனால் கிராமங்களில் அவருக்கான மன்றங்களை ஃபுல்லாமே வந்து பொறுப்புகளை வந்து வேறு வேறு ஆளுகளுக்கு கொடுக்குறதும், அதாவது இருபத்தி ஐந்து வருடங்களாக விஜயெல்லாம் வந்து தான் இன்றைக்கி தான், அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டத்தில் தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொண்ணூறு அவங்க அப்பா ஆரம்பித்த அகரம், அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க மன்றம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா நற்பண்புகள், என்ன சொல்கிறது, நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ணிகிட்டு இருக்காங்க, குடும்பமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது விஜய் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரா, surya மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்கன்னா மக்கள் கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க surya தான். ஏன்னா அவர் வந்து அகரம்ன்ற பேரில் படிக்க வச்ச பசங்க எல்லாம் இன்றைக்கி ஐஏஎஸும் ஐபிஎஸும் இன்னும் பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு டாக்டர்ஸும் இன்ஜினியர்ஸுமாக இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தெரியும். விஜய் வந்து போன வருஷம் தான் வந்து அந்த பத்தாவது பன்னெண்டாவது மாணவர்களை ஊக்குவிச்சார். இந்த இந்த வருடம் ஊக்குவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அங்கே போய் அவருடைய அரசியல் வசனங்களை பேசுவார், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சொல்லப்போனால் எடிசன் அவார்ட்ஸில் கூப்பிட்டு ஒரு மன்றத்துக்கு அவார்டு கொடுத்தாங்க. அதாவது நல்ல நற்பண்புகள், அதாவது நற்பணிகளை செய்கிற ஒரு மன்றம், நடிகனுடைய மன்றம்னு சூர்யாவினுடைய நற்பணி மன்றத்தை கூப்பிட்டு எடிசன் அவார்ட்ஸில் ஒரு அவார்டு கொடுக்குற அளவுக்கு பேர் எடுத்தாங்க. அதில் அதில் ஒரு விஜய்க்கோ வேறு யாருக்குமே கிடைக்கல. விஜய்க்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய ஏதோ ஒரு ஒரு நிதி கொடுத்துட்ருக்காங்க. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஒகேனக்கலுக்கோ, அப்படி இல்லைன்னா ஒகேனக்கலுக்கு நிதி திரட்டுறதுக்கோ, அப்படி இல்லைன்னா தமிழர்கள் அங்கே சுட்டு கொன்னாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்ட மாதிரி ஏதோ நிதி திரட்டும் போதோ சத்யராஜ் அவருடைய மேக்கப் மேனோ என்னமோ வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. விஜய் நற்பணி இயக்கத்திலேருந்து, நடிகர் விஜய் அவருடைய அகில இந்திய நற்பணி இயக்கத்திலேருந்து ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இப்படி தான் விஜய் வந்து அவருடைய கட்சியை இன்றைக்கி அரசியலுக்கு வராருன்றதுனால இன்றைக்கி வந்து நற்பணிகள் நிறைய அவர் தான் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. ஆனால் ஜென்யூனாக பண்ணுறவங்க surya அண்டு அவருடைய குடும்பம். அவங்க அப்பா ஏறக்குறைய ஐம்பது வருஷமாக அறுபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இவர் வந்து இவர் முகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சு இவருக்குன்னு ரசிகர் மன்றங்கள் உருவான காலகட்டத்திலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானால் விஜய்க்கு அவருடைய அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிடும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம், அவருடைய படங்களுக்கு இனிமேல் மவுஸ் இருக்காதுன்னு சொன்ன மாதிரியே முதல் பாடல் ஒன்றும் பெருசாக எடுக்கலை. ரெண்டாவது பாடல் இப்போ இந்த ஜூன் மாதம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி எடுக்க போகுது என்னன்னு தெரியல. அவ்வளோதான், இனிமேல் அந்த டவுன்ஃபால்ன்றது அரசியலுக்கு ஒரு நடிகன் வந்துட்டாலே ஆரம்பிச்சிடும். நம்ம சூர்யாட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, வரப்போகிறீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வந்துடுறோம். அப்படி இல்லைன்னா, ஏன்னா நமக்குன்னு நடிகர்கள்னு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. சூ சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், அந்த டியர் போனதுக்கப்புறம் நடிகர்கள்ன்றது ரொம்ப கையில் எடுத்துடலாம், ஒரு ஒரு கையில் அடக்கிடலாம். அப்போது நடிப்பின் சொத்துக்கள்ன்றது நமக்கு ரொம்ப கம்மி தான். அப்போது அவங்க வந்து இங்கேயும் அங்கேயும் இப்போ கமலஹாசன் போய் அங்கே போய் மாட்டிக்கிட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இருக்கிறான்ற மாதிரி surya அவர்கள் ஆயிடக்கூடாதுன்றதில் நம்ம ஒரு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அவர் வந்தால் அவருக்கான அமோக வரவேற்பு வரும் இருக்கும். விஜயினுடைய அட்லீஸ்ட்டு சொல்லப்போனால் உண்மையாக நியாயமாக சொன்னால் விஜய் வந்து ஒரு ஐம்பது சதவீதம்னா இவர் ஒரு எழுபது சதவீதமாவது இவருக்கான எதிர்பார்ப்புன்றது மக்களிடையே கூட இருக்குது. ஸோ அந்த எதிர்பார்ப்பை இவரால் வந்து மக்களுக்கு பூர்த்தி பண்ண முடியும். அவருடைய அரசியல் வருகையை குறித்து சொல்கிறேன். ஓ ஓட்டு சதவீதங்கள்லாம் அதெல்லாம் அப்புறம் வரு வருகையினுடைய எதிர்பார்ப்புன்றது விஜய் வர்றதை விட surya வர்றதுக்கு வந்து மக்கள் மத்தியில் கண்டிப்பாக, ஏன்னா மக்களை முதல்ல இருந்தே சென்று அடைஞ்சவர் surya அவர்கள்ன்றதுனால surya மேலே ஒரு மதிப்பு இருக்குது. அது போக surya வந்து ஒரு குடும்ப பாங்கு, ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து இன்னும் வந்து குடும்பம் முக்கியம்னு வாழ்கிறவர். அதெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து இன்னும் வந்து அவருக்கான ஒரு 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 ஃபெய்த்தை, ஒரு நம்பிக்கை இன்னும் அப்படியே வச்சுருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கின்றதுனால surya அவர்கள் அரசியலுக்கு வரும் பட்சத்தில் ரொம்ப தெளிவாக வரணும். அவர் வந்தார் அப்படின்னா விஜய்ன்றவர்கள்லாம் காணாமல் போயிடுவார் அப்படின்ற விஜய்க்கு இது இன்னொரு த்ரெட். ஏற்கனவே vishal வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு பெரிய த்ரெட்டில் வச்சுருக்காரு. Raghava Lawrence இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்க ராகவா லாரன்ஸும் அப்படி தான், ஏறக்குறைய சூர்யாவுக்கு ஈக்குவலாகவே சொல்லலாம். ராகவா லாரன்ஸும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா டெய்லி போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. அவரும் ஒரு சைடில் த்ரெட்டாக இருக்கார். இன்னும் சூர்யாவும் வந்துட்டாருன்னா விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விஜயினால் வெளியில் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு அவருடைய அந்த ப்ரொமோ டீமை, அவர் மார்க்கெட்டிங் டீமை ரெடி பண்ணாதான் அவர் கூட்டமே வருது நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகிறாரு, அவர் மட்டும்தான் இருக்கிறார். அவர் சுற்றி ஒரு பத்து பேர் கூட இல்லை. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சும்மா எங்கேயாவது எங்கேயாவது வராரு வைக்கிறாரு அப்படின்னாலே அவரை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு ரசிகர்களாக இருப்பாங்க. அன்றைக்கி விஜய் வராரு, ஒரு ரசிகன் கூட இல்லை அவரை சுற்றி. இன்னும் தூரத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சார் விஜய் சார்னு ஒரு பெண் கூப்பிட்றாங்க, அது கூட அவர் காதில் விழ மாட்டுறாரு. அப்போ கூட அது பின்னாடி ஒருத்தர் வந்து அதை வந்து அந்த பெண்ணை வந்து அண்ணன் கூப்பிடுங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு யாரோ மன்றத்துலேருந்து ஒரு பெண்ணை மட்டும் கூப்பிட்டு வந்து அதே செட்டப் மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனாலும் அது உண்மையோ பொய்யோ அது நமக்கு வேண்டாம். ஆனால் அந்த பெண் வந்து கத்தி கத்தி கூப்பிட்றாங்க. ஒரு நடிகை ஒரு அதாவது ஒரு ரசிகை வந்து தூரத்துலேருந்து கத்துனது மட்டும் தான் பார்த்தோம். ஆனால் சுற்றி அவரை சுற்றி ஒரு கூட்டம் ஒன்றும் இல்லை, ப்ரொமோ வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் விஜய். அப்படியானவருக்கு மத்தியில் surya அவர்கள், இந்த vishal அவர்கள், Raghava Lawrence அவர்கள் மொத்த பேரே இறங்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கான அரசியல் ஃப்யூச்சரே இல்லாமல் போயிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்னும் இது எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடைசியாக ஒரு விஷயம், sk sk வந்து ரெண்டு படத்தில் நடிக்க போகிறாரு. ரெண்டு படத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலைவருடைய கூலியிலையும் நடிக்க போகிறாரு. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் கோட்டுலையும் வந்து sk அவர்கள் நடிக்க கூப்பிட்ருக்காரு. இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய நேற்றுலேருந்து இன்டர்நெட் ஃபுல்லாமே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, sivakarthikeyan அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா தலைவர் கூட ஒரு ஃப்ரேம்லேயாவது வரணும் அப்படின்னு சொல்லி அவர் நடிகனாக ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு. தலைவர் கூட ஒரு ஃப்ரேம்லேயே வந்துடணும் வந்துடணும். நடிகர் ஆனதுக்கப்புறம் வெற்றி படங்கள் கொடுத்ததுக்கப்புறம், அதாவது rajini முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போன்ற வெற்றி படங்களை கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட தலைவர் கூட ஒரு ஸ்க்ரீனில் ஒரு இடத்த ஷேர் பண்ணின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து கூலி வந்து அவருக்கு கிடச்சிருக்கின்றது அவர் செய்த புண்ணியம், அவங்க அப்பா செய்த புண்ணியம், அவங்க அம்மா செய்த புண்ணியம் தான் வந்து ஏறக்குறைய எஸ்கேவே எடுத்துப்பார். sk ஃபேன்ஸுமே அன்னையிலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. தலைவர் கூட எங்களுடைய thalapathy, அதாவது sk ஃபேன்ஸுக்கு sk தான் thalapathy இல்லையா, sk வர்றதுன்றது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை ரொம்ப பாராட்டி மெச்சு ரொம்ப பெருசாக ட்வீட் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது ஒரு சைடில் நடந்துகிட்ருக்கு. இங்கே vijay அவர்கள் விபியினுடைய தலைமையில் vijay நடிச்சிட்ருக்க அந்த ஒரு படத்தில் விஜயும் இன்னும் பல நடிகர்களும், தமிழ் நடிகர்கள், விஜய்க்கு முன்னாடியே பெருசாக பேர் வாங்கின தமிழ் நடிகர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்க கோட்டு படத்தில் உண்மையிலே என்னென்னா sivakarthikeyan அவர்கள் வந்து கூலி நடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட வந்துடணும், நம்ம கூட வந்து நமக்கு ஒரு கேமியோ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனை ஏறக்குறைய எப்படியாவது இழுத்து போட்டணும்னு, அதாவது rajini கூட அவர் நடிச்சிடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம கூட நடிச்சிடணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால அவர் இழுத்து தூக்கி உள்ளே போடுறாங்க. இது புரியல எனக்கு. என்னென்னா ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கூட யார் நின்னாலுமே அவங்க தெரிய மாட்டாங்க, சூப்பர் ஸ்டார் தான் தெரிவார். அது வந்து எல்லாருமே ஏறக்குறைய ஏற்றுக்கிட்டாங்க, ஐஸ்வர்யா ராய் அவர்களே சொன்னது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சத்யராஜ் அவர்கள் வந்து முதல் படம் போய் கேட்டிருக்காங்க, எதுக்கு சிவாஜிக்கு அந்த சுமன் கேரக்டர் நடிகன்னு கேட்டிருக்காங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எந்திரனுக்கு போய் நீங்கள் அந்த இவருடைய கேரக்டர், அந்த வில்லனுடைய கேரக்டர் நடிகன்னு சொல்லுங்கள், ஸோ சொல்லும் பொழுது வேண்டாம் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா சத்யராஜ் அவர்களுக்கு தெரியும் சூப்பர் ஸ்டார் கூட ஒரு ரோல் நம்ம யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு ரோல் வரும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம தெரியாமல் போயிடுவோம். ஆனால் இதே நேரத்தில் ஒரு நண்பனுக்கு ஒரு ரோல் கேட்டாங்க, நண்பனில் வந்து நடிகை அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டார். ஏன்னா vijay அவர்கள் கூட யார் வேணாலும் நடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசால்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் vijay சேதுபதி vijay கூட மாஸ்டர் நடிக்கும்போது vijay சேதுபதி தான் பெருசாக தெரிஞ்சார், நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த இந்த படத்தில் ரெண்டு பேருக்கு ஒரு ஷாட் வைக்கிறீங்க, அந்த ரெண்டு பேரில் சிவகார்த்திகேயனும் விஜயும் வந்துட்டார் அப்படின்னா sivakarthikeyan தூக்கி சாப்பிட்டு போகிறதுக்கான எல்லா என்ன சொல்கிறது சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நீங்கள் பிரசாந்த் கூட ஆடும் பொழுது vijay அவர்கள் பிரசாந்த் தான் தெரிஞ்சார், அதுதான் உண்மை. அந்த பாடல் நல்லா இல்லாத பாடல்னாலும் அந்த பாடலை பார்க்கும் பொழுது பிரசாந்த் தான் தெரிஞ்சாருன்றதுக்கப்புறம் பிரசாந்தை வச்சு நூறு இன்டர்வியூ எடுத்தாங்க, ரைட்டா? ஸோ அதுதான் உண்மை. ரெண்டு பேரும் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணும்பொழுது ரெண்டு பேரும் பார்த்திங்க அப்படின்னா அழகாக sivakarthikeyan அவர்கள் vijay தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அதாவது ஏதோ பார்த்து பூனை சூடு போட்டுச்சு, அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் கூட நடிக்க போகிறாரு, அதுக்கு முன்னாடியே அவர் நம்ம கூட நடிக்க வச்சிடணும் அப்படின்றதுக்காண்டி வேணும்னே சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு வச்சு கோட்டில் போட்டிருக்காங்க போல இருக்குது, கோட்டில் அவர் வராரு போல இருக்குது. இது சிவகார்த்திகேயன்ற ரசிகர்கள் பார்த்திங்க அப்படின்னா அதையும் கொண்டாடுறாங்க. ஏன்னா விஜயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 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 பேர் வாங்கின நடிகர் தான், அவர் கூட sivakarthikeyan நடிக்கும் பொழுது விஜயனுடைய ரசிகர்களுடைய பார்வையும் sivakarthikeyan மேலே விழும். அட்லீஸ்ட் வந்து sivakarthikeyan வந்து troll பண்ணுறத vijay vijay ரசிகர்கள் troll பண்ணாத ஆளே இல்லை. நேற்று வரைக்கும் kavin ரசிகர்கள் வரைக்கும் கமலஹாசன் ரசிகர்கள் கூட சேர்ந்து கவினை முதல்ல troll பண்ணிட்டாங்க. ஏன்னா kavin வந்து அவருடைய படம் ஸ்டாரில் வந்து கமலஹாசனை காட்டலை, கமலஹாசனை காட்டாதனால அதனால் கமலஹாசன் ரசிகர்கள் கொதிச்செழுந்தாங்க. vijay கமலஹாசன் ரசிகர்கள் என்ன பண்ணாலும் vijay ரசிகர்கள் கூட சேர்ந்துக்குவாங்க. அதனால் நேற்று vijay ரசிகர்களும் கமலஹாசன் ரசிகர்களும் சேர்ந்து கவினை நேற்று troll பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி சிவகார்த்திகேயனும் அவங்க troll பண்ண ஒரு காலகட்டம் இருந்தது. அட்லீஸ்ட் அந்த troll பண்ணாமையாவது இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து எஸ்கேவும் விஜயும் சேர்ந்தால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி sk ஃபேன்ஸும் ஒரு வழியாக சரின்னு அதை ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் sk தான் அடுத்த ரஜினின்னு நம்ம முதலேருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். அடுத்த தலைவர் அதாவது தலைவர் ஸ்தானத்தில் அவர் பெரிய அளவில் அந்த அளவில் ஆக முடியவே முடியாதுனாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ரசிகனாக, உண்மை ரசிகனாக, உண்மை தொண்டனாக அந்த இடத்துக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் பெற்றவர் வந்து எஸ்கேக்கு தான். எஸ்கேவினுடைய வளர்ச்சி வந்து பெரிய வளர்ச்சியாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். விஜய் கூட வர்ற படத்தில் விஜயே தெரிய தெரிய வைக்காமல் பண்ணாமல் இருக்கணும். அதுதான் அதுதான் நம்ம கேட்டுக்கிறது. ஏன்னா பல நடிகர்கள் கூட விஜய் நடித்து விஜய் தெரியாமல் போயிருக்கிறார். ஜில்லா படமாக இருக்கட்டும், எந்த படமாக இருக்கட்டும், விஜய் கூட ஒரு ஈக்குவலாக ஒரு ஆக்டர் நடிகர்னு வந்துட்டாலே நீங்கள் கில்லி கில்லிம்பாங்க. இவங்க கில்லி ஓடுனதுக்கு ஒரே காரணம் வந்து பிரகாஷ்ராஜ் தான். அது படம் பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி யார் வேணாலும் விஜய் தூக்கி சாப்பிடலாம். அப்படி sk விஜய் தூக்கி சாப்பிடாமல் இருக்கணும். அட்லீஸ்ட் விஜய் வந்து வெளியில் போகும்போது ஒரு தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு மானரம் மானம் கௌரவத்தோடையாவது கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.